பணம் எடுத்து வந்த முதியவரை திசை திருப்பி இரண்டு புள்ளி நான்கு நான்கு லட்சம் ரூபாய் பணம் திருட்டு சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு இரண்டு கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே முடிக்கரையைச் சேர்ந்தவர் முதியவர் நாகநாதன் இவர் தனது குடும்ப தேவைக்காக சிவகங்கை தெப்பகுளம் அருகே உள்ள இந்தியன் வங்கியில் தொகை கணக்கில் இருந்து ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு நான்கு லட்சம் பணத்தை எடுத்து தனது கைப்பையில் கொண்டு வந்துள்ளார் பின்னர் தனது இரு சக்கர வாகனத்தில் கைப்பையை மாட்டிக்கொண்டிருந்தபோது பின்தொடர்ந்து வந்த இரண்டு இளைஞர்கள் முதியவரிடம் தங்களது இருபது ரூபாய் கீழே விழுந்து கிடப்பதாக அவரது கவனத்தை திசை திருப்பி உள்ளனர் கீழே கிடந்த பணத்தை முதியவர் நாகநாதன் எடுக்கச் சென்றபோது கைப்பையிலிருந்து பணத்தை அந்த இளைஞர்கள் எடுத்துக்கொண்டு இரு சக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளனர் முதியவர் தனது இரு சக்கர வாகனத்தில் கைப்பையில் இருந்த பணம் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சியடைந்து கதறினார் பின்னர் சம்பவம் குறித்து சிவகங்கை குற்றவியல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் புகாரின் பேரில் வங்கியின் வெளியே உள்ள சிசிடிவி மற்றும் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு தப்பிச் சென்ற குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர் முதியவரின் கவனத்தை திசை திருப்பி வங்கி முன்பு பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் சிவகங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அற்பமான சிறு தொகைக்கு ஆசைப்பட்டு பெருந்தொகையை இழந்த முதியவரின் நிலை பரிதாபமாக இருந்தது